வணக்கம் அனைவருக்கும், என் பெயர் கார்த்திக்.
இன்றைக்கி நம்ம வந்திருக்கிறது பார்சிலோனா தாங்க. பார்சிலோனா தான் இன்றைக்கி சுற்றி பார்க்க போகிறோம். சுற்றி பார்க்குறது மட்டும் இல்லாமல் நான் இங்கே நிறையா கேள்விப்பட்டேன். அதுக்காண்டி ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி எடுத்து போடலான்னு பார்க்குறேன். என்ன அவேர்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி ஒயின் ஷாப்லாம் இருக்கோ அதே மாதிரி இங்கே கஞ்சா கடை எல்லா இடத்துலையும் இருக்குங்க. அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர் அப்ராடில் படிக்க போகிறாங்கன்னா அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா இங்கே வந்து எல்லா ரேஞ்சிலையுமே கேனபீஸ்ன்ற கஞ்சா வந்து விற்கிறாங்க.
எப்படி இருக்குன்ட்டு
இதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு கொடுமைனா, லாலிபப்பு, சாக்லேட்டு, ஜெல்லி எல்லாத்துலேயுமே கஞ்சா இது விற்கிறாங்க.
பாருங்க, எல்லாமே எல்லாமே கஞ்சா. கொஞ்சம் அஃபிஷியல் கஞ்சா ஷாப் அதை தான் பார்க்குறீங்க, cannabis shop.
வாங்க இப்போ நம்ம இந்த ஷாப் உள்ளுக்குள்ளே போயிட்டு என்னென்ன ஃபார்ம்லலாம் கஞ்சா விற்கிறாங்கன்றதை பார்ப்போம்.
எல்லா ஃப்ளேவர்லேயும் லாலிபாப் எல்லாம் கஞ்சா லாலிபாப் பாருங்கள், மேங்கோ ஃப்ளேவரில் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாத்துலேயுமே கஞ்சா மிக்ஸ் ஆகிருக்கு, ஃபுல்லுமே கஞ்சா.
இப்போ நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் சர்க்கிளில் நிறையா பேர் அப்ராடுக்கு படிக்க கூட போகலாம். அவங்க இதை பார்த்தாங்கன்னா கஞ்சா வந்து என்னென்ன ஃபார்ம்லலாம் இருக்குன்றது ஒரு ஐடியா கிடைக்கும். அவங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸோட வெளியே கேதரிங் போகிறப்பையும் கொஞ்சம் எது ஒரு ஸ்பெஷல் ப்ரிகாஷனோட எதை எடுத்துக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த வீடியோ.
கேண்டியில் இருக்குது ganja candy, ganja chocolate muffin, ganja cookies பாருங்கள், எல்லாத்துலேயும் கஞ்சா சாக்லேட்டு. ரேட்லாம் பாருங்கள், ஏழு புள்ளி அஞ்சு யூரோ, செவன் ஃபிஃப்டி யூரோவுக்கு கஞ்சாலே எல்லாமே இருக்குது. கஞ்சா ஜெல்லி, லூப்ரிகன்ஸ் எல்லாத்துலேயுமே. இந்த ஷாப்பு பார்சிலோனாவில் இருக்குது.
இப்போ இங்கேயே அடுத்த சந்தில் இன்னொரு ஷாப் இருக்குது. இதே மாதிரி சந்துக்கு சந்து இங்கே நிறையா இருக்குது. வாங்க அங்கே போய் பார்ப்போம். பாருங்கள், இங்கே ஒரு கடையை பார்த்துட்டேன். நம்ம ஊர் பெட்டி கடை மாதிரி அங்கங்கே வச்சுருக்காங்க. வாங்க போய் பார்ப்போம்.
cannabis store பார்சிலோனா எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பாருங்க,
ஷாப்பு உள்ளுக்குள்ளே எல்லாமே கஞ்சா தான். கஞ்சா லாலிபாப் பாருங்கள், எல்லாமே கஞ்சா, சாக்லேட் எல்லாமே இருக்குது. வேஃபர்ஸ் எல்லாமே கஞ்சா, கம்மி பியர் எல்லாமே கஞ்சா.
கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸு மற்றும் ஃபேமிலி சர்க்கிளில் யார் யார் அப்ராடு ஸ்டடீஸ்க்காண்டியோ இல்லாட்டி வேறு எதுக்காண்டி ஃபஸ்ட் டைம் போகிறவங்களுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க.
shipkarthik சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணி வச்சு என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய்.